அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர், குறிப்பாக சிரியாவிலிருந்து ரஷ்யா, ஈரான் பின்வாங்கி இருக்கும் சூழ்நிலையில் சிரியாவை மையமாக கொண்டு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினருடைய ஆதிக்கம் மீண்டும் தலைதூக்கலாம் என்ற ஒரு எச்சரிக்கையை ரஷ்ய உளவுத்துறை நேற்று முன்தினம் விடுத்திருந்தார்கள். ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் நேரடியாகவே இதை உலக நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அந்த சம்பவத்தை உறுதிப்படுத்துவதைப் போல ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஆப்கானிஸ்தானில் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நெதன்யாகு இஸ்ரேல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் சிரியாவில் அதனை அண்டி இருக்கக்கூடிய நாடுகளில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். இந்த அறிக்கை ரஷ்யா மட்டுமல்ல, ஈரான் சார்பிலும் அரசல் புரசலாக ஈரானிய ஊடகங்களிலும் டெஹ்ரான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினருடைய ஆதிக்கங்கள் இனி அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இது தொடர்பான கவலைகள், இது தொடர்பான ஆலோசனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையிலேயே நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தானில் ஒரு குண்டு வெடிப்பு நடைபெற்றிருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் அதிகமாக வழக்கமாக குண்டு வெடிப்புகள் நடைபெறுவது வழமையான விடயம் தானே என்று கேட்டால், ஆனால் நேற்று நடைபெற்ற குண்டு வெடிப்பில் உயிரிழந்திருக்கக்கூடியவர் ஆப்கானிஸ்தானின் ஒரு கேபினட் அமைச்சர், அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதாவது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அகதிகள் விவகாரங்கள் மறுவாழ்வுத்துறை அமைச்சர் ஆப்கான் தலைநகர் காபூலில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டிருக்கின்றார். கக்கானியுடன் மேலும் ஆறு அமைச்சரக உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு தற்போது ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர் நடத்திய ஒரு மிக பெரும் தாக்குதலாக இது பதிவாக இருக்கும். அதே சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் பதவியில் இருக்கும் ஒரு அமைச்சர் கொல்லப்படுவது இதுவே முதல் முறை என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒரு பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சரை கொல்லும் அளவுக்கு துல்லியமான ஒரு தற்கொலை தாக்குதலை நடத்தும் அளவுக்கு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர் மீண்டும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது எழுச்சி பெற்றிருக்கின்றார்களா என்ற செய்தியை இந்த விடயம் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே சிரியாவில் நடக்கும் சம்பவங்கள், பார்க்கும் விடயங்கள் ஐஎஸ்எம்எஸ் அமைப்பின் அடுத்த ஒரு எழுச்சியாக இருக்கலாம் என ரஷ்யா, சந்தேகம் வெளியிட்ட சூழ்நிலையில் அதற்கு அடுத்த நாளே ஆப்கானிஸ்தானில் முக்கியமான அமைச்சர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் நைம் ஹாசிம் அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் ஒரு ஆபத்தான ஆக்கிரமிப்பில் ஈடுபடுவதாகவும் நிலை தடுமாறியிருக்கும் உள்நாட்டு குழப்பங்களில் சிக்கியிருக்கும் சிரியாவில் இந்த குழப்பமான சூழ்நிலையை பயன்படுத்தி கொடூரமான தாக்குதல்களை நடத்துவதும் சிரியாவினுடைய இராணுவ கட்டமைப்புகளை சிதைப்பதையும் சிரியாவை ஆக்கிரமிப்பதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என ஹிஸ்புல்லா தெரிவித்திருப்பதுடன் ஐடிஎஃப் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆக்கிரமிப்புகளையும் அட்டூழியங்களையும் சிரியாவில் நிறுத்தாவிட்டால் அதற்கு எதிராக அதை தடுப்பதற்காக நாங்கள் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என்ற ஒரு எச்சரிக்கை ஹிஸ்புல்லாவிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஆசாத் தோற்கடிக்கப்பட்டு சிரிய கிளர்ச்சி படைகள் சிரியாவை கைப்பற்றிய பின்னர் தலிபான்கள் நடந்த குண்டுவெடிப்பு ஒரு சம்பவமாக இருக்க ஹிஸ்புல்லாக்கள் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நேரடியான ஒரு எச்சரிக்கையாக இஸ்ரேலுக்கு இது பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலும் லெபனானும் ஹிஸ்புல்லாவும் ஏற்கனவே போர் நிறுத்தத்தில் இருக்கின்ற இந்த சமகாலத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய கடுமையான எச்சரிக்கைகள் ஐடிஎஃப்க்கு வெளியாக இருக்கின்றன. அதே போல ஈரானினுடைய அதி உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியும் இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக சிரியாவில் நடைபெற்ற ஆட்சி மாற்றம் நிகழ்வுகள், அங்கு ஏற்பட்டக்கூடிய ஸ்திரமற்ற தன்மை அனைத்திற்கும் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கூட்டு சதி திட்டமே காரணம் என்றும் அவர்கள் கச்சிதமாக காய் நகர்த்தி சிரியாவில் ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் அமெரிக்கா செய்து நடத்தக்கூடிய சதி நடவடிக்கை. சிரிய கிளர்ச்சியாளர்களை பயன்படுத்தி அவர்கள் சிரியாவை நிர்மூலமாக்கி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அயதுல்லா அல் ஹமேனி அவர்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றாற்போலவே இந்த சிரியாவில் ஆசாத்தினுடைய ஆட்சியை அகற்றி சிரியாவை கைப்பற்றும் வரை எந்த விதமான ஒரு தாக்குதலிலும் ஈடுபடாமல் இருந்த இஸ்ரேல் அமெரிக்கா, குறிப்பாக சிரிய கிளர்ச்சி படையினர் அலப்போவை கைப்பற்றி பின்னர் ஹோம் நகரை கைப்பற்றி காமாவை கைப்பற்றி டமாஸ்கஸை கைப்பற்றும் வரை எதுவுமே தெரியாமல் இருப்பதைப் போல அமைதியாக இருந்த இஸ்ரேல் இராணுவமும் அமெரிக்க படைகளும் சிரிய கிளர்ச்சி படைகள் ஆசாத்தினுடைய ஆட்சி அகற்றப்பட்டு அங்கு முழுமையாக சிரியாவில் அவர்கள் கட்டுப்பாட்டை பெற்றுக்கொண்ட பின்னர் சிரியாவினுடைய முக்கிய வளங்களை, விமானப்படையை, கடற்படையை, நீண்டதொரு ஆயுதங்களை, ஆயுத குடோன்களை குறிவைத்து அழைத்திருப்பது இவர்கள் கிளர்ச்சி படைகளை ஒரு கேடயமாக பயன்படுத்தி ஆசாத்தினுடைய ஆட்சியை அகற்றி இருக்கின்றார்கள். அதன் பின்னர் சிரியாவை புதிய கிளர்ச்சி படைகள் நல்ல முறையில் ஆட்சி செய்வதற்கும் இவர்களுக்கு விருப்பமில்லை. சிரியாவை நிர்மூலமாக்கி ஆக்கிரமிப்பது ஒன்று இஸ்ரேலினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் சிரியா மீது நானூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களுக்குள் நடத்தியிருந்தார்கள். அதில் ஏற்பட்ட எங்கெங்கெல்லாம் தாக்குதல்கள் குறிவைத்து துல்லியமாக நடத்தப்பட்டன என்ற விடயங்களையும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். எனவே அல் கமேனி குறிப்பிட்டதைப் போல ஒரு கிளர்ச்சி படையை பகடைக்காயாக கொண்டு சிரியாவை சுக்குநூறாக்கும் நடவடிக்கையை தற்போது இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு துணை போயிருக்கின்றார்கள் துருக்கி. ஏற்கனவே இந்த துருக்கியை குறித்து நாங்கள் நிறைய பேசியிருக்கின்றோம். துருக்கி அதிபர் எர்டோகன் எந்த பக்கமும் சாராமல் தனக்கு நலன் இருக்கக்கூடிய எந்த இடத்திலும் சாரக்கூடிய ஒரு கொள்கையற்ற நபராக இருக்கின்றார். நேட்டோவிலும் இருப்பதாக கூறுவார். ரஷ்ய அதிபர் புடினை பார்க்கின்ற பொழுது பிரிக்ஸிலும் இணையப் போவதாக கூறுவார். இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேலினுடைய தாக்குதல் தவறானது, ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தவறானது என்று கூறுவார். மறுநொடியில் இஸ்ரேல் ஆதரவாகவும் கருத்துக்களை வெளியிடுவார். இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டுவிட்டு மறைமுகமாக இஸ்ரேலுடன் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வார். எப்படி ஒரு குழப்பகரமான கொள்கையற்ற ஒரு தலைவராக துருக்கியினுடைய எர்டோகனை நீண்டகால அரசியலை பார்ப்பவர்கள் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த நேரத்தில் கூட சிரிய கிளர்ச்சி படைகளின் பின்னணியில் துருக்கி இருப்பதற்குரிய ஆதாரங்களை பலரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் ஈரானும் துருக்கி மீது பகிரங்கமான குற்றச்சாட்டுக்களை தற்போது மேற்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து துருக்கி இன்று துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ககான் பிடான் அவர்கள் போரினால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கும் சிரியாவில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் நோக்கில் இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் கடுமையான தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சிரியாவின் எண்பது வீத இராணுவம் மற்றும் கடற்படை சொத்துக்களை அழித்த இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல் சிரியாவை ஒரு பலவீனமான இன மற்றும் மத ஒற்றுமையை அச்சுறுத்துவதாக பிடன் தெரிவித்திருப்பதுடன் இதை சர்வதேச சமூகம் தட்டி கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார். இந்த சர்வதேச சமூகம் தட்டி கேட்கும் என்பதை காசாவிலிருந்து, பாலஸ்தீனத்திலிருந்து, லெபனானிலிருந்து நாங்கள் பார்த்து வருகின்றோம். மீண்டும் சர்வதேச சமூகத்திற்கும் ஐநாவுக்கும் துருக்கி அதிபர் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதற்கு அவர்கள் எவ்வளவு வேகமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதைத்தான் நாங்கள் பாலஸ்தீன மக்களின் உடைய அந்த துயரமான நிலைமையில் பார்த்திருந்தோம். இவ்வாறு துருக்கியும் இஸ்ரேலுக்குரிய கண்டனத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இவை சிரியா சார்ந்து நடக்கும் விடயங்களாக இருக்கையில் துருக்கியிலிருந்து அனைத்து எல்லை கடவுகளும் சிரியாவுக்கான கடவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இருந்த போதிலும் நேற்றைய தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் துருக்கியிலிருந்து சிரியாவுக்கு சென்றிருந்தார்கள். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் அங்கு பெருமளவில் சிரியாவுக்குள் செல்லவில்லை என்று துருக்கி சிரியாவினுடைய ஊடகங்கள் கூட்டாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம், சிரியாவில் அடுத்து அமையக்கூடிய ஆட்சி ஒரு நிலையான ஆட்சியாக இருக்குமா, அது ஒரு ஜனநாயக ரீதியிலான ஆட்சியாக இருக்குமா, அந்த ஆட்சி ஸ்திரமான ஆட்சியாக இருக்குமா, மீண்டும் சிரியா ஒரு போர்க்களமாக மாறுவதற்குரிய ஒரு சண்டை களமாக, வல்லரசுகளினுடைய பல பரீட்சை களமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற அச்சம் காரணமாக துருக்கியிலிருந்து எதிர்பார்த்தளவில் கதவுகள் திறக்கப்பட்ட போதும் மக்கள் சிரியாவுக்குள் செல்லவில்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. எனவே மீண்டும் முன்பை போல ஏதாவது சிக்கல் வந்து விடுமா என்று அஞ்சி மக்கள் துருக்கியில் இருக்கின்றார்கள். ஒரு சில மக்கள் சிரியாவுக்குள் சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது சிரியா குறித்து வெளியாக இருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்க, மேற்கு கரையில் இன்றைய தினம் ஸ்டேல் எப் பேருந்து மீது பயங்கரமான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஸ்டேலியர்களை ஏற்றி கொண்டு சென்ற பேருந்து மீது சரமாரியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றதில் பன்னிரண்டு வயதை சேர்ந்த ஒரு சிறுவன் உயிரிழந்திருக்கின்றார். நான்கு பயணிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருந்த சூழ்நிலையில் அவரும் தற்போது உயிரிழந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. என இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நான்கு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பெத்தலகேம் அருகே உள்ள சோதனை சாவடியில் மேலும் வன்முறையை தடுக்கவும் அப்பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பாதுகாப்பு பெருமளவில் அதிகரிக்கப்பட்டதாகவும் ஜெருசலேமிலும் தேடுதல் நடவடிக்கைகள் பாதுகாப்பு தரப்பினருடைய பிரசன்னம் அதிகமாக காணப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் மேற்கு கரையில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இஸ்ரேலியருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் சூழலில் இந்த காணொலியை பேசும் இந்த நேரம் வரை இந்த தாக்குதலுக்கு யாரும் பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மிக முக்கியமான விடயம், ஸ்டேலின் உடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவருக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மிகப்பெரிய ஊழல் வழக்கில் சிக்கியிருந்தார். அது தொடர்பான பல விடயங்களை பேசியிருந்தோம். தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகுவதிலிருந்து விலக்களிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதை முதல் தடவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அடுத்த தடவை நிச்சயமாக அவர் ஆஜராக வேண்டும் என்று கூறியிருந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் நீண்ட நேரம் நீதிமன்றத்தில் ஆஜராகி தன்னுடைய விளக்கம், தன்னிலை விளக்கத்தை அளித்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக பதவியில் இருந்து வரும் அவர் நீண்ட காலம் பதவி வகித்த தலைவராக காணப்படுகின்றார் இஸ்ரேலில். அதனோடு குற்ற வழக்கில் சிக்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலின் முதல் பதவியில் இருக்கும் பிரதமராகவும் இவர் காணப்படுகின்றார். குறிப்பாக கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து அவர்களுக்கு இஸ்ரேலினுடைய வர்த்தக நடவடிக்கைகள், கண்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள், அரசு சார்ந்த வணிகங்களில் அதிகளவான வர்த்தகங்களை கொடுப்பதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தையும் பரிசு பொருட்களையும் பெற்றுக்கொண்டது, மோசடி, நம்பிக்கை மீறல், தனக்கு சாதகமான செய்திகளை வெளியிட்டால் ஊடகங்கள் மீதான ஒடுக்குமுறையை தளர்த்துவதான அறிவிப்பு, தனக்கு எதிரான அல்லது தன்னுடைய ஊழல் மோசடிகள் குறித்து செய்திகளை வெளியிட்ட ஊடகவியலாளர்கள் மீதான அச்சுறுத்தல், சித்திரவதை போன்ற பல்வேறுபட்ட பிரிவுகளின் கீழ் அவர் மீது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபது முதல் நீதி விசாரணை நடைபெற்று வரும் சூழலில் அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிப்பதற்காக அவர் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை விட பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை அதிகரிப்பதற்குரிய ஒரு சதி நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வந்தார். ஆனால் அங்கு வெடித்த லட்சக்கணக்கான மக்களுடைய போராட்டம் பாராளுமன்றத்தை விட நீதிமன்றத்தின் அதிகாரத்தை குறைக்கும் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு இடமளிக்கவில்லை. சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு நெதன்யாகு முனைந்த போதும் இறுதி நேரத்தில் அது கைவிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பின்னர் நடைபெற்ற ஹமாஸினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு நடைபெற்ற தாக்குதலை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு போர்க்களத்தை விரிவுபடுத்தி அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளிலிருந்தும் தன்னுடைய லஞ்சம், ஊழல், மோசடி, பல்வேறுபட்ட கிரிமினல் குற்றங்களிலிருந்தும் தப்பிப்பதற்கான முயற்சிகளை நெதன்யாகு மேற்கொண்டிருந்தார். இருந்த போதிலும் டெல் அவிவ் நீதிமன்றம் நேற்றைய தினம் நிச்சயமாக அவர் வழக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருந்த நிலையில் அவர் ஆஜராகி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளியில் ஒரு பழமொழி சொல்வார்கள், இவனே ஒரு மிகப்பெரிய திருடன், குற்றவாளி, இவன் மற்றவர்களை திருடன் என்கின்றான், குற்றவாளி என்கின்றான், கைகளை நீட்டுகின்றான் என்பதைப் போல இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள் மீதெல்லாம் குற்றம் சுமத்தக்கூடிய நெதன்யாகு மிகப்பெரிய அளவில் ஒரு ஊழல், மோசடி, லஞ்சம், சட்டத்திற்கு புறம்பான பல நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஒரு கிரிமினல் வழக்கை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி என்பது பலருக்கு தெரியாத விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு தன்மேல் இருக்கக்கூடிய பல அழுக்குகளை மறைப்பதற்காக, தன்மேலுள்ள குற்றங்களை மறைப்பதற்காக காசாவிலும் லெபனானிலும் யுத்தத்தை தொடர்ச்சியாக நீடித்து கொண்டு யுத்தத்தின் மூலம் தன் மீதான வழக்குகளை திசை திருப்புவதற்கான ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையும் நெதன்யாகு மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் குறிப்பாக நெதன்யாகு மீதான விசாரணைகள் இன்னும் சில நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. இந்த வழக்கில் நெதன்யாகு குற்றவாளி என்பது நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமாக நெதன்யாகு சிறையில் அடைக்கப்படும் வாய்ப்புகள் இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் என்று காட்சி ஊடகம் உட்பட பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பதவியில் இருக்கும் காலத்தில் இவர் சிறையில் அடைக்கப்பட்டால் கிரிமினல் குற்றவியல் வழக்குகளில் சிக்கி சிறைக்கு செல்லும் இஸ்ரேலினுடைய முதல் பிரதமராகவும் நெதன்யாகு வருவார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. எனவே ஏற்கனவே நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்த வழக்கில் குழந்தைகள், பெண்கள், வைத்தியர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினர், ஆம்புலன்ஸ் வண்டிகளை ஓட்டக்கூடியவர்கள், போர்க்களத்தில் உணவுப் பொருட்களை கொண்டு சென்ற உலக உணவு உற்பத்தி நிறுவன பணியாளர்கள் என பலரை கொலை செய்த ஏற்கனவே இனப்படுகொலை ஜெனோசைட் வழக்கில் போர்க்குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு இவர் மீது ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கின்றமை நாம் அனைவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் நெதன்யாகுவுக்கு தற்போது உள்நாட்டிலும் நீதிமன்றத்தில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய வழக்கிலிருந்து அவர் அதை அங்கீகரித்த நாடுகளுக்கு சென்றால் மட்டுமே கைது செய்யும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இங்கு இவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் இஸ்ரேலுக்குள்ளேயே கைது செய்யப்பட்டு இஸ்ரேலின் சிறைகளுக்குள்ளேயே அடைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பம் இருப்பதாக இஸ்ரேலினுடைய சட்டம் இயற்றுபவர்கள், செனட்டர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வழக்கு நீதியான முறையில் நடைபெற்றால் நிச்சயமாக நெதன்யாகுவின் ஆட்டம் இத்துடன் முடிவடைந்துவிடும் என நீதிமன்றத்தை மேற்கோள் காட்டி பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இறுதியாக ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை தமது குடிமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். நெருக்கடியான ராஜதந்திர உறவுகள் மற்றும் அரசியல் கைதுகளின் ஆபத்து காரணமாக அமெரிக்கா, கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை ரஷ்ய குடிமக்கள் யாரும் மேற்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அத்தியாவசியமற்ற பயணத்துக்கு எதிரான அறிவுறுத்தலை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தியாளர் மரியா ஜகரவோ வெளியிட்டிருப்பதுடன் அமெரிக்க அதிகாரிகள் வெளிநாட்டில் உள்ள ரஷ்யர்களை குறிவைத்திருப்பதாகவும் ரஷ்யாவின் பிரபல தொழிலதிபர்கள் முக்கியமான புள்ளிகளை குறிவைத்து அவர்கள் மீது வலிந்த குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அவர்களை கைது செய்வதனூடாக ரஷ்யாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்த அல்லது ரஷ்யாவுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்பதால் நீங்கள் தேவையற்ற பயணத்தை அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவிப்பு ரஷ்யாவிலிருந்து தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியேறி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத சில அவசர தகவல்களையும் செய்திகளையும் உங்களுடன் தொடர்பாடல் செய்யக்கூடிய பல விடயங்களையும் நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்காக பதிவேற்றி கொண்டிருப்போம். எனவே கீழே லிங்கில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சேனலை கிளிக் செய்வதனூடாக இணைந்து கொண்டு அதனூடாகவும் எம்மோடு தொடர்பில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.